அமெரிக்காவில் பல்பொருள் அங்காடி ஒன்றில் 1.8 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை திருடிய இந்திய பெண் கைதான நிலையில் அந்த பெண்ணின் வீடியோ வைரலாகி வருகிறது. சமீப காலமாக அமெரிக்காவில் இந்தியர்கள் மீதான திருட்டு குற்றச்சாட்டுகள் அதிகரித்து வருவது கவலையை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக டெக்சாஸ் மாகாணத்தில் இந்திய மாணவர் ஒருவர் திருட்டு குற்றச்சாட்டில் சிக்கிய சம்பவம் பெரும் கவனத்தை ஈர்த்தது. இதுபோன்ற திருட்டு குற்றச்சாட்டுகள் அமெரிக்காவில் வசிக்கும் இந்தியர்களின் விசா நிலையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக விசா புதுப்பித்த கிரீன் கார்டு விண்ணப்பங்கள் போன்றவற்றில் சிக்கல்கள் ஏற்படுவதுடன் தவறு நிரூபிக்கப்பட்டால் நாடு கடத்தப்படும் அபாயமும் உள்ளது. இந்த சூழலில் தற்போது இல்லினாய்ஸ் மாகாணத்தில் உள்ள டார்கெட் என்ற பல்பொருள் அங்காடியில் இந்திய பெண் ஒருவர் திருடியதாக கூறப்படும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சுமார் 7 மணி நேரத்திற்கும் மேலாக கடைக்குள் சுற்றித் திரிந்த அந்த பெண்ணின் நடவடிக்கைகள் ஊழியர்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர் இந்திய மதிப்பில் சுமார் 1.8 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை எடுத்துக்கொண்டு பணம் செலுத்தாமல் வெளியேற முயன்ற போதே பிடிபட்டுள்ளார். இது தொடர்பான போலீசாரின் வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில், நான் இந்த நாட்டைச் சேர்ந்தவர் அல்ல, இங்கே இருக்கப் போவதும் இல்லை, நடந்த சம்பவத்திற்கு வருந்துகிறேன் என்று அந்த பெண் போலீசாரிடம் கெஞ்சுகிறார். அதற்கு பெண் அதிகாரி ஒருவர் இந்தியாவில் திருடுவதற்கு அனுமதி உண்டா என கேட்கிறார். தொடர்ந்து அந்த பெண்ணை கைது செய்த போலீசார் அவர் மீது கடுமையான குற்றவியல் வழக்கு பதிவு செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ வெளியானதை அடுத்து விருந்தினராக ஒரு நாட்டிற்கு சென்று அந்நாட்டு சட்டத்தை மீறுவது வெட்கக்கேடு என்றும் அந்த பெண் இந்தியாவின் பெருமையை உலக அரங்கில் கெடுத்துவிட்டார் என்றும் பலரும் கடுமையான விமர்சனங்களை பதிவிட்டு வருகின்றனர்.